அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மார்ச் மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்தம். ஒவ்வொரு மாதமும் முதல் வாரத்தில் நம்ம இந்த பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துடுவோம். இந்த மாதம் ஒன்றாம் தேதியே நான் வந்து இதை பகிர்ந்துடுறேன். ஸோ எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். அதே போல் எல்லாருக்குமே இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு முகூர்த்தத்தில் தவறாமல் பணம் எடுத்து வைத்தவர்கள் நிறைய பேர் அவங்களுடைய அனுபவங்களை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. தினம்தோறும் எனக்கு இது தொடர்பாக நிறைய கமெண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் உங்களை நம்பி எடுத்து வச்சேன். நான் வந்து மாதம் மாதம் ஒரு பத்து ரூபா தான் எடுத்து வச்சேன். பட் ஆனால் நான் வந்து நிறைய கடனை வந்து அடைச்சிட்டேன். ஒரு லட்சத்துக்கு மேலே எனக்கு கடன் இருந்தது, நான் வந்து அதை அடைச்சிட்டேன் அப்படின்ட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு இந்த மாதம் நம்ம அனைவருக்கும் சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய மாதமாக இருக்கணும். எல்லா வகையிலையும், பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில், பசங்களுடைய படிப்பில், எல்லாத்துலேயும் நமக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய மாதமாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் ஹாப்பி மார்ச் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. அப்படி நம்ம டைப் பண்ணும்போது நம்ம வந்து அதை வரவேற்க தயாராக இருக்கிறோம். அதனால் இந்த மாதம் எல்லாருக்குமே சந்தோஷமான மாதமாக இருக்கும். அதனால் எல்லாருமே ஹாப்பி மார்ச் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இதில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான சந்தேகம், நீங்கள் ஒரு நேரம் சொல்கிறீங்க, மற்ற சேனலில் வேற ஒரு நேரம் சொல்கிறாங்க, நாங்கள் எதை ஃபாலோ பண்ணுறது? அது உங்களோட விருப்பம். நம்ம ஃபாலோ பண்ணுறது ஒரு வகை, மற்றவங்க எதை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. பஞ்சாங்கத்திலேயே நிறைய பஞ்சாங்கம் இருக்குது, அல்லது சிஸ்டமில் வந்து நிறைய சாஃப்ட்வேர் வந்து மாறி மாறி இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க, அதில் சில ச மாறுபாடுகள் வரதான் செய்யும். நம்மளை நீங்கள் நம்பி ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய நேரத்தை தான் நிறைய பேர் செஞ்சுட்டு நல்ல பலன் வந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட முகூர்த்தத்தில் நீங்கள் கடன் அடைப்பதற்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமே தவிர மற்ற விஷயங்கள், நகை வாங்க போகிறேன், முகூர்த்தத்துக்கு தாலி வாங்க போகிறேன், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகிறேன், நகைச்சீட்டு போட போகிறேன் அப்படின்லாம் நம்ம இதை வேற எதுக்கும் பயன்படுத்த முடியாது. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். கவர் எடுத்துக்கோங்க. எத்தனை கடன் இருக்குதோ அத்தனை கவர் எடுத்துக்கணும். இப்போ மூணு க கடன் இருக்குதுன்னா மூணு கவர் நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணுத்துலேயுமே ஒவ்வொரு மாதமும் வந்து அந்த பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு நம்ம எழுதணும். அதோட பச்சை கற்பூரம் அப்படிங்கிறத ஒரு துண்டு வைக்கணும். ஏற்கனவே வச்ச பச்சை கற்பூரம் வந்து ஆவியாயிடுச்சு, கரைஞ்சி போயிடுச்சுன்னா புது பச்சை கற்பூர துண்டை வைங்க, பணம் வைங்க. அதுக்கப்புறம் இந்த பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டு கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற ஸ்விட்ச் வேர்டை ஒவ்வொரு கவர்லேயும் இதை மாதிரி ஒரு சார்ட் பேப்பரில் நான் எழுதி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் இதை மாதிரி சார்ட் பேப்பரில் எழுதி வைக்கலாம். கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறது வந்து பணத்தை அபரிமிதமாக உங்களிடம் சேர்க்கும். பணம் சேர்ந்தால் நிச்சயமாக ஆட்டோமேட்டிக்காக கடன் அப்படிங்கிறது தீரும்.
ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். நான் வந்து இந்த மூணு கவர் வச்சுருக்கிறேன். மாதம் மாதம் புது கவர் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல ஒரு கவர் எடுத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட கடன் தீர்ற வரைக்கும் அந்த கவர்லேயே நீங்கள் பணத்தை மட்டும் வச்சா போதும். இந்த பிரியாணி இலை வந்து இருக்குது இல்லையா, இதில் கடன் தீர வேண்டும்னு முன்பக்கமும் எழுதலாம், பின்பக்கமும் எழுதலாம். ஒவ்வொரு மாதமும் ஒரு முறை தான் எழுதணும். இதில் இப்போ நாலஞ்சு மாதம் மாதம் நீங்கள் எழுதிட்டீங்க, இதில் எழுதுறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து எரிச்சிட்டு அந்த சாம்பலை நீங்கள் கிச்சன் சிங்கில் டிஸ்போஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு திரும்ப புது இலையில நீங்கள் எழுத ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு கவர்லேயும் அதை மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ பணம் எடுத்து வைங்க, இதில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் இதை வ வைக்கிறதுனா நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை கற்பூர துண்டு ஒன்று அவசியம் இருக்கணும். இந்த கவரை எங்கே வைக்கணும்? உங்களுடைய பீரோவில் பட்டு துணிகள் இருந்ததுன்னா அதற்கு நடுவில் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியில் போகும்போது போட்டுட்டு போகிற ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் அடுக்கி வச்சுருப்பீங்க, கொஞ்சம் புது துணிகள், அதற்கு இடையில இந்த கவரை நீங்கள் வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இப்போ ஒரு சகோதரி அவங்க வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை எப்படி பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த மாதத்திற்கான நேரத்தையும் பார்க்கலாம்.
இந்துமதி அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேடம் மைத்ரேய பணம் எடுத்து வைத்தேன், ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கடன் கட்டி நகையை மீட்டேன், நன்றி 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 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய சந்தோஷம் பாருங்க. நம்ம வந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சாலும் ஒரு நூறு ரூபாய் நீங்கள் கவரில் எடுத்து வச்சாலும் அதற்கான பலன் வந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். இப்போ நீங்கள் ஒரு மூணு கவர் வச்சுருக்கீங்கன்னா மூணு கவர்லேயும் ஒரு பத்து பத்து ரூபாய் எடுத்து வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்குங்க.
யாதேஷ் அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மைத்ரேய முகூர்த்தத்தில் பணம் எடுத்து வைத்தேன், மூன்று பவுன் நகையை திருப்பி விட்டேன், நன்றி சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
முதல் முகூர்த்தம் வருகின்ற திங்கட்கிழமை மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் வருகிறது. மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான சேர்க்கை. நேரம் பார்த்தீங்கன்னா காலை எட்டு நாற்பத்தாறு மணி முதல் பத்து முப்பத்தி மூன்று மணி வரை இருக்கின்றது. மொத்தம் நூற்றி ஏழு நிமிடங்கள். இதில் நம்ம பணம் எடுத்து வைக்க வேண்டிய மையப்பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது இருபத்தொன்று மணி முதல் ஒன்பது ஐம்பத்தாறு மணி வரை. இந்த நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் பூஜை அறைக்கு போய் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு நீங்கள் கவரில் பணம் எடுத்து வைக்கலாம். பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படிங்கிறதையும் நீங்கள் எழுதலாம். இப்போது திங்கட்கிழமை காலையில் அப்படிங்கிறதால எல்லாருமே வந்து முக்கால்வாசி பேர் வேலைக்கு போகிறவங்களாம் அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க.
ஸோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிடம் செலவு செய்து அந்த நேரத்தில் உங்களுடைய கடன் தீரணும் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு உங்கள் கிட்ட என்ன பணம் இருக்குதோ அதை எடுத்து கவரில் வைங்க. மறக்காமல் கவரை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்படி இல்லை வீட்டில் யாராவது பொறுப்பானவங்க இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி அந்த கவரில் பணம் எடுத்து வைக்க சொல்லுங்கள். இருந்தாலும் நம்மை செய்வ நாம் செய்வது போல் பிறர் செய்வது வந்து வராது. அதனால் நீங்களே ஞாபகமாக பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம் பத்தொன்பதாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி நள்ளிரவு வருகின்றது. அதனால் புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் நள்ளிரவில் இது வருதுங்க. விருச்சிக லக்னம் ப்ளஸ் அனுஷ நட்சத்திரம். நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஐந்து, இரவு பத்து ஐந்து மணி முதல் பனிரெண்டு பதினாறு மணி வரை. வியாழக்கிழமை அதிகாலை பனிரெண்டு பதினாறு மணி வரை இருக்கின்றது. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தோரு நிமிடங்கள். இதில் மையப்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தெட்டு மணி முதல் பதினோரு முப்பத்தி ஒன்று மணி வரை இருக்கின்றது. இப்போ இந்த டைம் அப்படிங்கிறதால எல்லாருமே வீட்டில் தான் இருப்போம். ஸோ அன்னைக்கு நீங்கள் இதை வந்து தாராளமாக செய்யலாம். இது வந்து எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் பணம் எடுத்து வைப்பதற்கு தீட்டுக்காரங்களும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டவங்களும் செய்யலாம். நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே தீபம் ஏற்றிட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியிலேயே அமர்ந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. மூன்றாவது முகூர்த்தம் மார்ச் மாதத்தோட கடைசி நாள் முப்பத்தொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. அன்றைய தினம் மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. இதுவும் வந்து காலை நேரத்திலே இருக்குது. ஆறு ஐம்பத்தாறு மணி முதல் எட்டு நாற்பத்தி மூணு மணி வரை, மொத்தம் நூற்றி ஏழு நிமிடங்கள். இந்த நாளில் வரக்கூடிய மைய பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தொன்று மணி முதல் எட்டு ஆறு மணி வரை இருக்கின்றது. ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு சந்தேகம் வரும், மூணு நாளும் நாங்கள் எடுத்து வைக்கணுமா பணம் அப்படின்ட்டு சந்தேகம் இருக்கும். நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் எடுத்து வச்சிங்கனாலே போதும். அந்த ஒரு நாள் அப்படிங்கிறது பவர்ஃபுல்லான நாளாக இருக்கும் பட்சத்தில் அது மட்டுமே போதும். பவர்ஃபுல்லான நாள்னால் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும். ஆனால் மார்ச் மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் வரல, சனிக்கிழமையும் வரல, சரிங்களா? ஒன்று திங்கட்கிழமை, ஒன்று புதன்கிழமை, மறுபடியும் கடைசி முகூர்த்தம் திங்கட்கிழமையில் வருது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு முகூர்த்தத்தில் ஞாபகம் வச்சிருந்து நீங்கள் பணம் எடுத்து வைத்தாலே போதுமானது.
ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய சேனலோட நோக்கமே எல்லா தர மக்களும் பயனடைய வேணும் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.